அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ராயல் ராஜா அவர்களும் சகோதரர் மீரா ஹுசைன் அவர்களும் ரெண்டு பேருமே ஏறக்குறைய ஒரே கேள்வி தான் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அதாவது சகோதரர் ராயல் ராஜா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நம்ம அல்லாவைத்தான் புகழ வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாவும் வானவர்களும் ரசூல்லாவுக்கும் சலவாத்து சொல்றாங்க அப்படின்னு இருக்குது, இது என்ன சலவாத்துண்டா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி சகோதரர் மீரா ஹுசைன் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சலவாத்துண்டா என்ன, ரசூல்லாவை புகழ்றதா அல்லது ஒரு துவாவா, அதை வந்து நம்ம எப்படி கேட்கறது, எப்போ கேட்கறது, வெள்ளிக்கிழமை தொழுகை முடிச்சுட்டு கேட்கணுமா அல்லது எந்த நேரத்திலையும் கேட்கலாமா, அது எந்த செலவாத்து சிறந்த செலவாத்து, இப்படியான அந்த கேள்வி என்ன செய்றாங்க கேட்டிருக்கிறாங்க. இதுல வந்து 33வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப் அப்படி அதுல வந்து 56வது ஒரு வசனமாக அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்றான். அதாவது இன்னல்லாஹ வ மலாயிகத்தி யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அப்ப இந்த வசனத்துக்கு தான் என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ் அந்த நபி மீது என்ன செய்யறான், சலவாத்து சொல்றான், வானவர்களும் சலவாத்து சொல்றார்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்களும் இந்த நபிக்காக சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அல்லாஹ் சலவாத்து சொல்றான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த வசனத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தார்கள் என்பதை பார்த்துவிட்டு சலவாத்துண்டா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அது எப்ப சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். இந்த குர்ஆன் வசனம் அருளப்பட்ட உடனே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, கைஃபனு சல்லி அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது சலவாத்து சொல்ல சொல்றானே, சலவாத்துண்டா என்ன அப்படின்னு என்ன செய்றாங்க கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சலவாத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இது சலவாத்துனா என்னன்னா, ரசூலுல்லாவுக்காக நம்ம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வது, அருளை வேண்டுவது. இது ரசூலுல்லாவை புகழ்றதோ ரசூலுல்லாவை அப்படியே சீர்தூக்கி புகழ் அந்த மாதிரியான உள்ள ரசூலுல்லாவுக்கு துவா செய்யணும், ரசூலுல்லாவுக்கு நம்ம அல்லாஹ்விடத்துல அருளை வேண்டணும். ஏன்னா நமக்காக ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த மார்க்கத்தை தந்திருக்கிறாங்க. என்னுடைய உம்மத்து எப்போதும் என்னுடைய நினைவு எனக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் விரும்பி என்ன செய்றாங்க, இந்த துவாவை சொல்லிக் கொடுக்குறாங்க. யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருள் புரிவாயாக, அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, அவருடைய குடும்பத்தாருக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. எப்படி அருளும் பரக்கத்து செய்ய வேண்டும் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி அருள் புரிந்தாயோ அது மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி நீ பரக்கத்து செய்தாயோ அது மாதிரி எங்க ரசூலுல்லாவுக்கு நீ என்ன செய்ய, அருளும் பரக்கத்தும் செய். இதுதான் ஸலவாத். அல்லாஹ்விடத்துல நம்ம அல்லாஹும்மன்னு தான் கூப்பிடுறோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது யா அல்லாஹ் அப்படின்னு தான் நம்ம கூப்பிடுறோமே ஒழிய, இது ரசூலுல்லாவை அழைச்சி உதவி தேடுறதோ ரசூல்லாவை புகழ்றதோ அதெல்லாம் கிடையாது. ரசூல்லாட்ட உதவி தேடுறதோ, ரசூல்லாவை கூப்பிட்டு எங்க கஷ்டத்தை போக்குங்க, எங்களுக்கு பிள்ளையை தாங்க அப்படின்னு கேட்கறதெல்லாம் கிடையாது. இது அல்லாவிடத்துல என்ன செய்யறது, ரசூல்லாவுக்காக அருளை வேண்டி அல்லாவிடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடிய இது விஷயம். இப்ப இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செலவாத்துன்னு சொல்லி தராங்க. அப்ப இந்த செலவாத்தை தான் அல்லாஹ் சொல்றானா? அல்லாஹ் செலவாத்து சொல்றான்டா, அல்லாஹ் வந்து அல்லாஹும்ம சல்லி, அல்லாஹ் நீ முகம்மதுக்கு அருள் புரிவாயாக அப்படின்ட்டு எந்த அல்லாட்ட அல்லாஹ் கேட்கிறான்? இந்த இதுக்கு இந்த மார்க்கத்தை அறியாமல் மார்க்கம் என்ன சொல்லுது, அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய கருத்து என்ன என்பதையெல்லாம் பார்க்காமல் இந்த மௌலவிகள் என்ன செய்யறாங்கன்னா அப்படியான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அல்லாஹ் வந்து ரசூல்லாக்கு என்ன செய்யறான், செலவாத்து சொல்றான். இது ரொம்ப பெருமையாகவும் சொல்லிக்கிறாங்க, அல்லாஹ்வே ரசூல்லாக்கு செலவாத்து சொல்றான் அப்படின்ட்டு. இந்த சூரத்துல் அஹ்ஸாப்ல வந்து வேற ஒரு வசனத்துல நீங்க பார்த்தீர்களேயானால், அதுக்கு மேல 43வது வசனத்துல நீங்க பார்த்தீர்களேயானால் அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஹுவல்லதி யுஸல்லி அலைக்குமுல் மலாயிகா அலைக்கும் மலாயிகத்து. அல்லாஹ் வந்து உங்கள் மீது செலவாத்து சொல்றான், வானவர்களும் உங்கள் மீது செலவாத்து சொல்றாங்கன்னு யாரை பார்த்து? மக்களை பார்த்து பேசப்படுகிறது. அதாவது இருள்களில் இருந்து ஒளிக்கு உங்களை கொண்டு செல்வதற்காக அல்லாஹ் உங்களுக்கு செலவாத்து சொல்கிறான், வானவர்கள் உங்களுக்கு செலவாத்து சொல்கிறார்கள் அப்படின்னு இந்த வசனம். இந்த சல்லி அப்படிங்கிறதுக்கு இவங்க வந்து இந்த சலவாத்துன்னா அல்லாஹ் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னு சொல்ற மாதிரி என்ன செய்யறாங்க, விளங்குறாங்க. இந்த சல்லி அப்படின்னா அருள் புரிகிறது அப்படின்னு, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதுன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருள் புரிவாயாக அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அப்ப இந்த அடிப்படையில நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்க்கு எப்படி செலவாத்து சொல்றான்னா அது மாதிரி எனக்கும் செலவாத்து சொல்றான், உங்களுக்கும் செலவாத்து சொல்றான். ஏன் அந்த சூரத்துல் அஹ்ஸாப்ல வந்து 43வது வசனத்துல வந்து இது சொல்லப்படுகிறது. என்னண்டு, அல்லாஹ் உங்களுக்கு செலவாத்து சொல்றான், வானவர்களும் உங்களுக்கு செலவாத்து சொல்றாங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த அர்த்தத்தை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிகிறான், வானவர்கள் உங்களுக்கு அருளை தேடுகிறார்கள் அப்படின்னு தான் அருள் புரிகிறான்னு கூட சொல்லக்கூடாது. வானவர்கள் அருள் புரிய முடியாது, அருளை அல்லாஹ்விடத்துல வேண்டுகிறார்கள், தேடுகிறார்கள் தான் என்ன செய்வாங்க எல்லாரும் சொல்றாங்க. இதே தான் அங்க என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ மலாயிகத்தி யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் இந்த நபியின் மீது அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்காக அருளை வேண்டுகிறார்கள், மக்களை இந்த நபியின் மீது நீங்கள் சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள். அப்ப அல்லாஹ் அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான், வானவர்கள் அருளை தேடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் அந்த நபிக்காக அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், பிரார்த்தனை செஞ்சு அருளை வேண்டணும். இதுதான் இந்த சலவாத்து சொல்லப்படுதே ஒழிய, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நம்ம வந்து நம்ம தேவையை முறையிட்டு கேட்கிறதோ அல்லது ரசூலுல்லாவை புகழ்றதோ கிடையாது. இது சலவாத்து என்பது அல்லாஹ்விடத்தில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை, ரசூலுல்லாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை அப்படிங்கிறத என்ன செய்யணும், முதலாவதாக விளங்கிக் கொள்ளணும். அடுத்து என்ன அப்படின்னா, இது வெள்ளிக்கிழமையின் மீது அதிகம் அதிகம் செலவாது சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இது தொழுகைக்கு பின்னாடி தான் சொல்லணுமாண்டா அப்படி கிடையாது. வெள்ளிக்கிழமை சொல்லுங்கள்டா வெள்ளிக்கிழமை எப்ப வேணாலும் சொல்லிக்கலாம். இப்ப மகரிப்பு வந்துட்டாலும் வெள்ளிக்கிழமை வந்துடும். இந்த வியாழக்கிழமை மகரிப்பு வருதா இல்லையா, அதுவே வெள்ளிக்கிழமை இரவு தான். அந்த இரவுல இருந்து நம்ம என்ன செய்யலாம், அந்த வெள்ளிக்கிழமை இரவு நம்ம சனிக்கிழமை வருதா இல்லையா, சனிக்கிழமை அது வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், செலவாத்து சொல்லிக் கொள்ளலாம்.
வெள்ளிக்கிழமை முழுவதும் நம்ம என்ன செய்யலாம், செலவாத்து அதிகம் அதிகமாக சொல்லலாம். அப்ப எந்த செலவாத்தை சொல்றது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது, அந்த செலவாத்து சிறந்தது. நபியினுடைய பெயரை கேட்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிக்கிறலாமே ஒழிய, பொதுவாக அந்த வெள்ளிக்கிழமை அதிகம் அதிகமாக செலவாத்து சொல்லுங்கள், இந்த தொழுகையில ஓதக்கூடிய செலவாத்து இருக்கா இல்லையா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது, அந்த செலவாத்து தான் சிறந்தது. அந்த செலவாத்தை சொல்லிக்கொள்ளலாம், அது முழுமையான ஒரு செலவாத்து. இது நபிக்கு அருள் புரிவாயாக அப்படிங்கிறது சாட்டா வரக்கூடியது. அது நபியினுடைய பேரை கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன செஞ்சுக்கிற வேண்டியது, சொல்லிக்கிற வேண்டியது. இந்த வெள்ளிக்கிழமை செய்யறது, தொழுகையில செய்யறது, மற்ற நேரங்களில் செய்யக்கூடிய செலவாத்தெல்லாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத் அப்படிங்கிற செலவாத்தை சொல்லிக் கொள்வதுதான் சிறந்தது. இது ரெண்டு பேரும் கேட்ட கேள்வி, சகோதரர் மீரா ஹுசைன் அவர்களும் சகோதரர் ராயல் ராஜா அவர்கள் இரண்டு பேரும் கேட்ட கேள்விக்கு உண்டான பதிலாக இருக்கிறது. இதுல விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்றா, அல்லாஹ் செலவாத்து சொல்கிறான், அல்லாஹ் செலவாத்து சொல்லிக்கிட்டு இருக்கிற அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு செலவாத்து சொல்றது கிடையாது. அல்லாஹ் அருள் புரிகிறான், அல்லாஹ் செலவாத்தான் சொல்றான்டா. அதுக்கு அந்த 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 அத்தியாயத்திலே மேல உள்ள வசனத்துல வந்து ஒவ்வொரு அடியார்களுக்கும் என்ன செய்யறான், இருள்களிலிருந்து ஒளிக்கு உங்களை கொண்டு செல்வதற்காக உங்களுக்கு அல்லாஹ் செலவாத்து சொல்றான். நம்ம அரபில ஹைலைட் பண்ணி போட்டிருக்கிறோம். இந்த வசனத்துக்கு அவங்க அப்படி அர்த்தம் கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு சொல்லும் போது மட்டும் என்ன செய்யறாங்கன்னா செலவா அல்லாஹ் செலவாத்து சொல்றான், அல்லாஹ் ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹ் எந்த அல்லாட்ட கேட்கிறான் இறைவா அப்படின்னு அல்லாஹ் வந்து எந்த அல்லாஹ்வை கூப்பிடுறான், அல்லாஹ் அதான் அதுக்கு அர்த்தம் அது. அப்ப இப்படி அறியாமல், மார்க்கத்தை அறியாமல் ஒன்றும் விளங்காமல் என்ன செய்யறாங்க, இப்படி மடத்தனமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை காட்ட வேண்டும் என்று என்ன செய்யறோம், நம்மளும் பிரார்த்தனை செய்வோம்.